Welcome to Kalvi IAS Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துட்ருக்கோம். 6th standard complete பண்ணியாச்சு. 7th ஸ்டாண்டர்டில் term 1 term 2 complete பண்ணியாச்சு. எல்லாமே இயல் பை இயலாக டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷனோட போட்டிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கல்வி ஐஏஎஸ் அகாடமியோட பிளேலிஸ்ட்டில் tnpsc Tamil சீரீஸ்னு தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது. அதே மாதிரி இலக்கணம் ரெஃபர் பண்ணணும், இல்லை இலக்கணம் மட்டும் வேகமாக ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். 7th ஸ்டாண்டர்டில் 3rd term தொகுதி 1 இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இயல் 1 பார்த்திங்கன்னா நயத்தகு நாகரிகம். நாகரிகம் பற்றினது தான் இந்த இயல் ஃபுல்லாகவே இருக்க போகுது. ஸோ கான்செப்ட் என்னன்றதை பார்க்கலாம். கவிதை பேழை கொடுத்துருக்காங்க. இயல் 1ல் விருந்தோம்பல். விருந்தோம்பல்னா என்ன? தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் அப்படிங்கிறதான் முதன்மையானது. தமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, விருந்தினருக்கு இருக்கிறத கொடுத்து மகிழ்ச்சியாக இருந்ததை பற்றி தான் தமிழ் இலக்கியங்கள் சொல்லுது. கடையேழு வள்ளல்களில் ஒருவர் தான் பாரி. அந்த பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தியை கூறும் பாடல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கடையேழு வள்ளல்கள் அப்படிங்கும்போது 7 வள்ளல்கள் இருந்தாங்க. அதை இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாடலை பாருங்கள். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் ஒன்றாகு முன்றிலோ இல். இதனுடைய ஆசிரியர் முன்றுறை அரையனார். இதில் எது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஒன்றாகு முன்றிலோ இல், இதுதான் முக்கியமான லைன். இந்த லைனோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். இது ரொம்பவே முக்கியமானது. ஒன்றாகு முன்றிலோ இல், முன்றிலோ முன்றுறை அரையனார். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்றிலோ முன்றுரை. ஓகே, ஸோ ப்ரைமிங்கை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு போதுமானது. இந்த நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். சொல்லும் பொருளும் அஸ் யூஷுவல் மார்க் பண்ணதை மட்டும் பாருங்கள். மாரி அப்படின்னா மலைன்னு அர்த்தம், புகவா உணவாக, மடமகள் இளமகள் அப்படின்னு அர்த்தம். இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் இலக்கணம் செஷனில் இலக்கண போலி இதெல்லாம் பார்த்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா முன்றில்ங்கிறது படிச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி பாருங்கள். வீட்டின் முன் இடம்.
ஸோ இதான் முன்றில்னு சொல்லுவாங்க. இல் முன் இருக்கணும், ஆனால் இங்கே முன்றில்னு மாறி இருக்குது. அப்போ இது என்னவா இருக்கும் நீங்களே கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். தெரியலை அப்படின்னா அந்த பர்டிகுலர் இலக்கணத்தையும் இலக்கணம் செஷனில் இருக்கும், போய் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் பேஜ்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க என்னென்ன அதுக்குள்ளே இருக்குன்றதை பார்ப்பாங்க. அப்போ இந்த இண்டெக்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி டவுட்ஸை ஈஸியாக சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. தென் இந்த பாடலுடைய பொருள் பாருங்கள். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். ஸோ இறந்து அப்படிங்கிறது எந்த ரான்னு பாருங்க. பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகு முன்றிலோ இல் அப்படிங்கிறது தான். ஒன்றுமில்லாத வீடு ஏதுமில்லை அப்படிங்கிறதான் இதோட பொருள். இதுதான் ரொம்பவே முக்கியமானது. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஒன்றாக முன்றிலோ இல் இதை சொன்னவங்க யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். நம்ம இப்போ தான் பார்த்தோம். தென் இதோடைய பொருள் இங்கே இருக்குது, அதுதான் இங்கேயும் ஹைலைட் ஆகியிருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லாத வீடு ஏதும் இல்லை, இதுதான் அதனுடைய பொருள். Then next பாருங்கள், இதோட நூல்வழி பழமொழி 400. இந்த நூலோட ஆசிரியர் தான் முன்றுறை அரையனார். ஸோ இவருடைய காலம் 4ஆம் நூற்றாண்டு. பழமொழி 400 நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது. ஸோ இவர் எந்த சமயம்? சமண சமயம். பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 எனும் பெயரை பெற்றது. ஸோ அப்போ பாருங்கள், பழமொழி 400 இதிலேயே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா இதில் 400 பேர்லேயே 400ன்னு இருக்குது. அப்போ இதில் 400 பாடல்கள் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்றுறை அரையனார்னு வந்துச்சுனாலே ஒன்றாக முன்றலோயில் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதே மாதிரி பழமொழி 400, இதுவும் 400 பாடல்கள், 4ஆம் நூற்றாண்டு, 4 4 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அதே மாதிரி இவர் என்ன சமயம்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. தென் பழமொழி 400 இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயுமே 4 4 வரிகள் தான் இருக்கும். அப்போ 4 வரிகள் அப்படிங்கும்போது 18 வரிகளுக்கு கீழே இருக்குது. அப்போ இது 18 கீழ்கணக்கு நூல் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதே மாதிரி 400 பாடல்களை கொண்டது, பார்த்து வச்சுக்கோங்க, இதுவும் முக்கியமானது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என பெயர் பெற்றது. ஸோ அப்போ உங்களுக்கு முன்றுறை அரையனார்னாலே இந்த 4ங்கிற அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழினாலே 4 தான். ஒன்றாகும் முன்றிலோயில் முன்றுறை அரையனார், இதை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணி பாருங்கள். சமண சமயம் இதுவும் முக்கியமானது.
தென் மதிப்பீடு பார்க்கலாம். மரம் வளர்த்தால் மாறி பெறலாம். மாரி என்பது மழையை குறிக்கிறது. நீர் உலையில் பிரித்து எழுதுனீங்க அப்படின்னா நீர் கூட்டல் உலையில் அப்படின்னு பிரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இரும் ஊவும் கொடுத்துருக்காங்க இல்லையா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. நம் இலக்கண விதிப்படி இர் கூட்டல் ஊ ரெண்டுமே சேரும். ஸோ இர்ரும் ஊவும் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு ரூன்னு வரும். அதான் நீருலையில் அப்படின்னு சொல்லி இங்கே மாறுது. அப்பப்போ நம்ம இலக்கணத்தையுமே இதில் பார்த்துட்டே வர்றோம். பிரித்தெழுதுக அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பிரிக்கணும், எப்படி அது புணருங்கிறதையும் பார்க்குறோம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாறி கூட்டல் ஒன்று அப்படின்றது மாறி ஒன்று அப்படின்னு மாறும். தென் அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். கவிதை பேழை வயலும் வாழ்வும். இதில் பாருங்கள், உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானது. நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகள். அவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடல் வரிகள் ஃபுல்லாகவே ஏழேலங்கடி ஏலேலோ அப்படின்னே முடிஞ்சிருக்கும். இந்த வரிகள் நமக்கு தேவை கிடையாது. ஆனால் ஆசிரியர் ரொம்பவே முக்கியமானவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹையர் ஸ்டடீஸில், அதாவது 11th 12th புக்ஸ்லலாம் கீவா ஜெகநாதன் பற்றி கொடுத்துருப்பாங்க. கீவா ஜெகநாதன், கிட்டவா ஜெகநாதன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கீவா ஜெகநாதன் முக்கியமானவர், சிலபஸில் கொடுத்துருக்கிற டைட்டில். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிறணும். இதில் பாடல் முக்கியம் கிடையாது. சொல்லும் பொருளும்ல குறிப்பிட்ட வார்த்தைகளை மட்டும் பாருங்கள். குழி என்பதன் பொருள் நில அளவை பெயர். சான் அப்படிங்கிறது நீட்டல் அளவை பெயர். கழலுதல் அப்படின்னா உதிர்தல்னு அர்த்தம். அதே மாதிரி பாடலின் பொருள் பாருங்க. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைலைட் பண்ணதை மட்டும் படித்தா போதும், எல்லாமே படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம், சுறுசுறுப்பாக நட்டனர். இதை பார்த்து வச்சுக்கோங்க. தென் அதே மாதிரி போரடித்தல்னா என்னன்னு பாருங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரித்து எடுப்பாங்க. நெல் தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வாங்க. இதுக்கு பேர் தான் போரடித்தல் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஒரு நாட்டுப்புற பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. இது சினிமா பாடலாகவும் வந்திருக்கு. அடுத்து நூல்வழி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம நாட்டுப்புற பாடல்கள் பற்றி நூல்வழி படிச்சிருக்கோம். ஸோ திரும்ப இதை ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும், தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இதை பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், நாட்டுப்புறங்களில் உழைக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடுற பாடல் தான் நாட்டுப்புற பாடல். இதனை வாய்மொழி இலக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, வாய்மொழி இலக்கியம் என்று கூறுவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கீவா ஜெகநாதன் தொகுத்திருக்கிறாரு. ஸோ மலையருவி இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்போ நீங்கள் எங்கேயாவது போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போகிற இடத்துல வந்து ஒரு கேரளா டூர் போகிறீங்க, இல்லை சம்திங் ஒரு பிளேஸ் சுருளி எங்கேயாவது போகிறீங்கன்னு வச்சுக்கிருவோம். அங்கே வந்து அருவி மலையில் கொட்டிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கிட்ட போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை நமக்கு வரத்தான் செய்யும். ஸோ இது எப்படின்னா இதான் உங்களுக்கு ஷார்ட்கட். கீவா ஜெகநாதன், கிட்டவா ஜெகநாதன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெகநாதா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்ம கூப்பிடுறோம். மலை அருவி இருக்குது, கிட்டவா, இங்கே வந்து பாரு, கிட்ட வந்து பாரு, வா ஜெகநாதா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். அவ்வளோதான் ஷார்ட்கட். ஸோ மலையருவி, மலையில் அருவி இருக்குது, கிட்ட வந்து பாரு ஜெகநாதா, கீவா ஜெகநாதா, அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ ஒன்ஸ் அகைன் பாருங்கள், நாட்டுப்புற பாடல்கள்னால் வாய்மொழி இலக்கியம், கிட்டவா ஜெகநாதா, மலையருவி இருக்குது, அவ்வளோதான். இந்த நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். மதிப்பீடு. உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர், வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. அதே மாதிரி ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுதுனா ஓடை எல்லாம் என்று கிடைக்கும். ஸோ பொறுத்துக்க பாருங்க. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். The next one உரைநடை. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி இயல் 1. இது ரொம்பவே முக்கியமான ஒரு லெசன். இது இதுலேயும் நம்ம ஹைலைட் பண்ணிக்கிறத மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பழந்தமிழகத்தை சேர சோழ பாண்டியர் என்னும் மூவேந்தர்கள் ஆண்டு வந்தனர் என்பது நமக்கு தெரியும். அவர்களில் பாண்டியர்களின் தலைநகரமாக மதுரை விளங்கியது. இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. பாண்டியர்களின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. அவர்களுடைய இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி. அப்போ மதுரை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிலப்பதிகாரம் ஞாபகம் இருக்குது அப்படின்னா மதுரை பாண்டிய மன்னர்கள் இதை ஞாபகம் வச்சுப்பீங்க. ஸோ பாண்டியர்களுடைய முதல் தலைநகரம் மதுரை, இரண்டாவது திருநெல்வேலி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. தென் அடுத்தது திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரும், தென்பொருணை புனல் நாடு என்று சேக்கிழாரும் திருநெல்வேலியோட சிறப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி இது ரொம்ப முக்கியம். தன்பொருணை புனல் நாடு சேக்கிழார் ரொம்ப முக்கியம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். திக்கெல்லாம் புகழுறும், ஒரு சம்பந்தம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எல்லா திக்குமே பார்க்குற மாதிரி தான் இந்த சம்பந்தம் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ திக்கெல்லாம் புகழ் இருக்கிற மாதிரி தான் கல்யாணம் பண்ணுவோம், சம்பந்தம் பண்ணுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தன் பொருணை புனல் நாடு இது சேக்கிழார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
தென் தெரிந்து தெளிவோம் பாருங்க. முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வேணுவனம் எனும் பெயரும் இருந்துள்ளது. மூங்கில் காடு என்பது அதன் பொருள். ஸோ வேணுவனம் அப்படின்னா அதோட பொருள் பாருங்க, மூங்கில் காடு. இது முக்கியமானது. வேணுவனம் மூங்கில் காடு. மூங்கில் நெல் மிகுதியாக விளைந்தமையால் அப்பகுதிக்கு நெல்வேலி என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கருதுவர். ஸோ வேணுவனம் அப்படின்னா மூங்கில் காடு. நான் அதே மாதிரி இந்த பொதிகை மலை எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதுவும் திருநெல்வேலியில தான் இருக்குது. பொதிகை மலை, அகஸ்தியர் மலை, இந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கு இல்லையா? ஸோ இதில் பொதிகை மலை திருநெல்வேலியில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் உங்களுக்கு திருநெல்வேலின்னு சொல்லி சொன்னாலே என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா குற்றாலம் தான் ஞாபகத்துக்கு வரும். குற்றாலத்திற்கு இன்னொரு பேர் இருக்குது, என்ன அப்படின்னா திரிகூடமலை அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் இருக்குது. இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ திரிகூடமலை அப்படிங்கிறது குற்றால மலையோட அனதர் ஒரு பேர் தான் இது. இதுவும் முக்கியமானது. Then next one பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இதை எழுதினவர் யார் அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர். இவருடைய குற்றால குறவஞ்சில தான் இதை பற்றி எழுதியிருக்கிறார். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒன்று ஞாபகம் வச்சுருக்கோம், குற்றால மலைன்னு சொன்னால் திரிகூடமலை, குற்றாலம் திரிகூடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர், திரிகூடமலை திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதுனது தான் குற்றால குறவஞ்சி. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. இந்த பாடல் வரிகளை எழுதினவர் திரிகூட ராசப்ப கவிராயர் தான். அப்போ நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கிறணும்னா திருநெல்வேலின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு குற்றாலம் ஞாபகம் வந்துடணும். குற்றாலம் திரிகூட மலை. அதே மாதிரி குற்றாலத்தில் குரங்குகள் அதிகமாக இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ குற்றாலம் வானரங்கள். இங்கே வானரங்கள் அப்படிங்கிறது குரங்குகளை தான் குறிக்கும். ஸோ வானரங்கள் குரங்குகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றால மலையில் குரங்குகள் இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குற்றாலம் வானரங்கள். திரிகூட மலைன்னு சொன்னால் இங்கே திரிகூட ராசப்ப கவிராயர் அவர் எழுதுனது குற்றால குறவஞ்சி. அவ்வளோதான். இந்த அடுத்தது பாருங்கள், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஆறு தாமிரபரணி ஆறு. இதனை தண்பொருணை நதி அப்படின்னும் அழைச்சிருக்காங்க. ஸோ இந்த பேர்கள் முக்கியம். இப்போது இருக்க பேர் என்ன, அப்போ என்ன பேர் இருந்துச்சு, இதெல்லாம் முக்கியமானது. இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி என்று பல கிளை ஆறுகளை பிரித்து திருநெல்வேலியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக செய்கிறது. ஸோ தாமிரபரணியுடைய கிளையாறுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, கரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் பாருங்கள். என்ன அப்படின்னா பச்சையப்பன் அப்படிங்கிறவர் சின்னதாக ஷேர் போட்டு ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக மணிக்கிட்ட போய் கடன் வாங்குறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆனால் மணி என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஊரெல்லாம் தமாரம் கொட்டிட்டாரு, எல்லாட்டையும் சொல்லிட்டாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான். ஸோ இப்போ என்ன ஷார்ட்கட் அப்படின்றத நம்ம இங்கே ஷூட் பண்ணி பார்க்கலாம். பச்சையாறு அப்படிங்கிறது பச்சையன், பச்சையப்பனை குறிக்கும். ஸோ பச்சையப்பன் சின்னதாக ஷேர் போட்டு, சின்னதான சிற்றாறு, ஷேர்னா சேர்வலாறு, கார் வாங்கலாம் அப்படின்னா காரையாறு நினைக்கிறாரு. அதுக்காக யார்கிட்ட போய் காசு வாங்குறாரு? மணிக்கிட்ட போய் கடனாக காசு வாங்குறாரு. மணி அதை ஊரெல்லாம் தமாரம், தாமிரபரணி தமாரம் கொட்டிட்டாரு. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டாகவும் இருக்கும். தென் அதே மாதிரி அடுத்தது பார்க்கலாம், முக்கியமானது. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கிறது. இது முக்கியமான ஒன்று. நெல்லிக்காயில் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம். நெல்லிக்காய் நெல்லை ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க, முதலிடத்துல இருக்குது. அதே மாதிரி மீன்பிடி தொழிலிலும் இந்த மாவட்டம் தான் சிறப்பாக இருக்குது. தாமிரபரணி கடலோடு கலக்கக்கூடிய இடத்துல கொற்கை அப்படிங்கிற துறைமுகம் இருக்குது. ஸோ தாமிரபரணி கடல் கொற்கை. ஓகே, ஸோ கொற்கை அப்படிங்கிற துறைமுகம் இருக்குது. இங்கு முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக தமிழ் இலக்கியங்கள் கூறுது. ஸோ கொற்கைனாலே பாண்டியர்களுடைய துறைமுகம் படிச்சிருப்பீங்க. ஸோ கொற்கை பாண்டியர்களுடையது, திருநெல்வேலி பாண்டியர்களுடைய இரண்டாவது தலைநகரம். இதன் அடுத்தது தெரிந்து தெளிவும் பாக்ஸ் இருக்குது. திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆதிச்சநல்லூர் என்னும் இடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழ்வாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருள்கள் இங்கு கிடைத்துள்ளன. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. So Adichanallur Thoothukudi. 6th standard history புக்கில் நீங்கள் இதை படிச்சிருப்பீங்க. ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குன்றதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அது இந்த ஏரியாவில் தான் இருக்குது. தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லாமே பக்கத்து பக்கத்து ஊர்கள் தான். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. பாடல் வரிகள் ரொம்ப முக்கியமானது. முத்துப்படு பரப்பேர் கொற்கை முன்றுறை நற்றிணையில் கொடுத்துருக்காங்க. கொற்கையில் பெருந்துறை முத்து அகநானூறு அகம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்கே முத்துங்கிறத பாருங்கள், கொற்கைங்கிறத பாருங்கள். கொற்கைங்கிற துறைமுகத்தில் முத்துக்கள் இருக்குது, எல்லாமே நல்ல முத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொற்கைங்கிற துறைமுகத்தில் முத்துக்கள் இருக்குது, எல்லாமே நல்ல முத்துக்கள். அதே மாதிரி பெருந்துறை முத்து, இங்கே பாருங்கள், அந்த முத்து எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய சைஸில் இருக்குது, பெரும் பெரும் சைஸு, பெரிய சைஸில் இருக்குது. ஸோ இந்த பெரும் அகநானூறு எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா அகம். ஸோ அகநானூறு பெருந்துறை, உள்ளுக்குள்ளே போக போக பெரிய பெரிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கும், நம்மளால் ஆள் மனசை புரிஞ்சிக்க முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது பார்த்த உடனே ஞாபகம் வந்துடும். ஒரு 2-3 தடவை இந்த ஷார்ட்கட்டை நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். படிக்கும்போது மட்டும் ரிவைஸ் பண்ணுங்கள் போதும், ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் வேறு வேறையாக படிக்காதீங்க. ஒன்று ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் வர மாதிரியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா தான் அது நிற்கும். இல்லைன்னா எக்ஸாம் டைமில் அது கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன் செகண்ட் பாருங்கள். நற்றிணை முத்து அப்படிங்கிறது கொற்கையில் இருக்குது. ஸோ கொற்கை துறைமுகத்தில் இருக்கக்கூடிய முத்துக்கள் நல்ல முத்துக்கள். பெருந்துறை முத்து, ஸோ பெண்ணுடைய அகம் மனசானது புரிஞ்சிக்க முடியாது, பெருசு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். நம்ம முதல்ல படித்தோம், சம்பந்தம் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா திக்கும் போய் திக்கெல்லாம் புகழ் இருக்கிற மாதிரி தான் சம்பந்தம் பண்ணுவோம்னு படித்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே திருஞான சம்பந்தர் சம்பந்தம் பண்ணுறாங்க, திருமணம் பண்ணுறாங்க, சம்பந்தம் பண்ண போகிறாங்கன்னா நல்ல நாள் வச்சு விழா எடுத்து பண்ணுவாங்க. அது ஒரு விழா மாதிரி மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அடுத்தது பார்க்கலாம். திருநெல்வேலி மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒன்று உள்ளது. ஸோ காவற்புரை தெரு இதை பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. பொறுத்துக மாதிரியான ஏரியாஸில் கேட்கலாம். காவற்புரை தெரு அப்படின்னா என்னது? காவற்புரைனா சிறைச்சாலைன்னு அர்த்தம். அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. ஸோ காவற்புரைனா சிறைச்சாலை. அதே மாதிரி மேல வீதியை அடுத்து கூலக்கடை தெரு அப்படின்னு ஒன்று இருக்குது. கூலம்னா தானியங்களை குறிக்கக்கூடியது. அப்போ கூளைக்கடை தெரு என்பதே மருவி கூளைக்கடை தெரு என வழங்கப்பட்டது. அடுத்தது பாருங்க, அக்கச்சாலை. அக்க அப்படின்னா அணிகலன்கள்னு அர்த்தம். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படக்கூடிய அக்கச்சாலைனா என்ன? அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கக்கூடிய பகுதி தான் இது அக்கச்சாலை. ஸோ இந்த மூணுமே முக்கியமானது. காவற்புரை தெரு, கூளைக்கடை தெரு, அக்கச்சாலை. பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தெரிந்து தெளிவும் பாக்ஸ் பார்க்கலாம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவு கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொன்னோம்னா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் வரும். பாளையங்கோட்டைன்னு சொன்னாலே பாளையங்கோட்டை ஜெயில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கான்ட்ரரியாக ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக அளவு கல்வி நிலையங்கள் இருக்கும், எஜுகேஷன் சென்டர்ஸ் இருக்கும். அதனால இதை நம்ம தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஊர்கள் பாருங்கள். பாண்டியபுரம் மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர். ஸோ பாண்டியபுரம், திருமங்கை நகர், அதே மாதிரி வீரராகவபுரம், மீனாட்சிபுரம், அதே மாதிரி திருமலையப்பபுரம், வீரபாண்டிய பட்டினம், குலசேகரப்பட்டினம் என்று வரலாற்றை நினைவூட்டக்கூடிய ஊர்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி பேரை பாருங்கள், பாளையங்கோட்டை, உக்கிரன்கோட்டை, செங்கோட்டை என்னும் பெயர்களில் கோட்டைகளும் இங்கே இருந்ததுக்கான சான்றுகள் இருக்குது. அதே மாதிரி அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க புலவரான மாரோக்கத்து நப்பச்சலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் ஆகியோரும் திருநெல்வேலி சீமையில் பிறந்ததற்கான சான்றுகள் இருக்குது. அதே மாதிரி அயல் நாட்டு அறிஞரான ஜியு போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் ஆகியோரும் தமிழின் பால் ஈர்த்த பெருமைக்குரியது தான் நம்ம திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலிக்கான சிறப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. தென் அடுத்தது பாருங்கள், மதிப்பீடு பார்க்கலாம். திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களுடன் தொடர்புடையது. இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை பொதிகை மலை. தென் திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றோட கரையில் அமைஞ்சிருக்கு. தாமிரபரணியோட கிளையாறுகள் பச்சையப்பன், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சு பாருங்கள். தென் தண்பொருணை, தாமிரபரணி, அக்கச்சாலை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம், கொற்கை முத்து குளித்தல், திரிகூடமலை, குற்றாலம். ஸோ இதை ஞாபகம் பண்ணி பாருங்கள், ரீகால் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ரிவைஸ் பண்ணுங்கள், அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும். Thank you and thanks for வாட்சிங்.